Welcome to Om Namachivaya real estate. அருமையான செம்மண் பூமி, ஒரு ஆறு ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு. என்னோடய வீடியோ இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் பட்டன் ஆனில் வச்சுருங்க. அப்படி தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், இடம் பாருங்கள். நிறைய பேர் என்னுடைய கஸ்டமர்கள் வந்து செம்மண் பூமி வேணும், குறைஞ்ச விலையாக வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதேமாதிரி வந்து நல்லா சூப்பரான லேண்டுங்க, ஆறு ஏக்கரு. பாருங்கள், இடம் அவ்வளோ தெளிவாக இருக்கும். நல்லா ஸ்கொயரான லேண்டு, நல்லா ச செவ்வக வடிவத்தில் இடம் இருக்குங்க. நல்ல லேண்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதி உடனே அமைஞ்சிருக்கு. வீடியோ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ இருக்கும், ஃபார்வர்டு செய்யாத பாருங்கள். அப்போ இந்த தோட்டத்தில் முழுமையாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியும். பாருங்கள், தோட்டம் ஃபுல்லுமே வந்து எல்லாம் இப்போ விவசாயம் எல்லாமே போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி வெங்காயம் போட்டிருந்தாங்க, பச்சை மிளகாய் போட்டிருந்தாங்க, எல்லாமே போட்டு அறுவடை முடிச்சுட்டாங்கங்க. இப்போ வந்து விற்பனை இருக்கிறதுனால வந்து எதுவும் வந்து இல்லை விவசாயம் பண்ணாமல் இருக்காங்க. நல்ல ஒரு லேண்டுங்க. அதே மாதிரி பாருங்கள், இந்த இடம் பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம வாங்கிட்டு நமக்கு தகுந்த மாதிரியான விவசாயம் இதில் அமைச்சிக்கலாம். நல்ல லேண்டுங்க. அதே மாதிரி எக்ஸாக்டாக இது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம தம்மம்பட்டியோட துறையூர் செல்லும் வழியில் வெங்கடாச்சலபுரம் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு இந்த இடம். மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்ச அமைஞ்சிருக்குங்க. அதுமாதிரி பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து பார்த்தோம்னா ஒரு இரநூத்தம்பது அடி தான், ஒரு இரநூத்தம்பது அடியிலேருந்து முந்நூறு அடிக்குள்ளே மண் சாலை வசதி இருக்குங்க. ஒரு சின்ன தடமாக தான் இருக்குது. நல்லா இருக்குது. தடத்தை கொஞ்சம் அகலம் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீட்டான இடங்க. பாருங்க, இதில் ஒரு அஞ்சு தென்னை மரம் இருக்குது இந்த தோட்டத்துலேயே. அதில் அதை பார்த்தோமாங்க, இந்த தோட்டத்தில் வந்து எல்லாமே இந்த மாதிரி வேப்ப மரம் இருக்குது, பாதாணிக்காய் மரம், புளி மரம், இலந்த மரம், மாதுளை, சீத்தா, பப்பளி, இந்த மாதிரி எல்லாமே என் தோட்டத்தில் இருக்குங்க. தோட்டத்தில் வந்து இல்லைன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. நம்ம வீட்டுக்கு தேவைப்பட்ட அளவுக்கு எல்லாமே ஒரு பழங்கள செடிங்க இருக்குங்க தோட்டத்துலேயே. அதேமாதிரி வாழை கொஞ்சம் இருக்கு. இப்போ இதெல்லாம் பச்சை மிளகா போன டைமு போட்டிருந்தாங்க, போட்டெல்லாம் பச்சை மிளகாலாம் அறுத்து முடிச்சுட்டாங்க. இப்போல்லாம் வெறும் கோல் மட்டும் தான் நிற்கிது. இதெல்லாமே இப்போ வாங்கிட்டுங்க நம்ம சூப்பராக தோட்டத்தை பராமரிச்சுக்கலாம். நல்லா லேண்டு, நீட்டான லேண்டுங்க. அதனால் நம்ம காடெல்லாம் ஒரு ப்ராப்ளம் இல்லை. அதில் குறை சொல்கிறதுக்கெலாம் எதுவுமே இல்லை. நல்லா நீட்டான லேண்டுங்க. இதில் உள்ள கொஞ்சம் அப்படியே இந்த நொணா மரம் சொல்லி இருக்குங்க. இதில் எல்லாமே சாரியாக நல்ல லேண்டுங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் எதுவும் நம்ம குறை சொல்கிறதில்ல. எனக்கு ரொம்ப பிடிச்ச லேண்டு. அதேமாதிரி பார்க்குறவங்களுக்கும் கண்டிப்பாக இடத்துக்கு வந்தாலும் இடத்த பிடிக்கும். இடத்த பிடிக்கல அப்படின்னு சொல்கிறது இந்த லேண்டில் எந்த வித வாய்ப்புமே இல்லைங்க. நல்லா இருக்குது லேண்டு. அதேமாதிரி இடையிலையும் பார்த்தோம்னா எந்த இபி டவரு எதுவுமே எதுவும் கிராஸ் ஆகலைங்க. ஒன்லி வந்து இந்த இபி கிணத்துக்கு மட்டும்தான் சர்வீஸ் வந்திருக்குங்க. நல்லா லேண்டு. இதில் இப்போ நல்லா கொட்டை செடி இந்த மாதிரி பாருங்க, பாதானிக்காய் கிணறு பாருங்கள், எவ்வளோ நீட்டாக நல்லா கல்லுக்கட்டு சுற்றிலும் கட்டி நல்லா பராமரிச்சிருக்காங்க. கிணறு பாருங்க, நல்லா தண்ணி நல்லா கருகருன்னு நல்லா தண்ணி ஃபுல்லாக, இவ்வளோ கோடை காலத்துலேயுமே தண்ணி ஃபுல்லாக இருக்குங்க. இதெல்லாம் நான் வந்து மழைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தாங்க. நல்லா தண்ணி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. இப்போல்லாம் பார்த்தோம்னா இப்போ மழை பெஞ்சதுக்கப்புறம் இப்போ தண்ணி ஃபுல்லாக வந்திருக்கும் நேரம். எப்படி பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் ஒரு அஞ்சு அடி பத்து அடி தண்ணி ஏறி இருக்கும் இந்த மழைக்கெல்லாம். நான் அந்த மழைக்கு முன்னாடி எடுத்த வீடியோங்க. நான் ஒரு நாள் போடாமல் வச்சுருந்தேன். இன்றைக்கி நான் அந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். நல்ல ஒரு இடங்க, கண்டிப்பாக பாருங்கள் மறக்காமல்.
கூட்டு கிணறுலாம் கிடையாது, ஒன்லி தனி கிணறு. ஃப்ரீ சர்வீஸ் வசதி உடனே அமைஞ்சிருக்குங்க. நல்ல லேண்டுங்க. ஒவ்வொரு காட்டுக்கும் பைப்பு போட்டிருக்காங்க. கொஞ்சம் முருங்கை மரமெல்லாம் இருக்குங்க. நல்லா இருக்குங்க இடம் பாருங்கள். மாட்டுக்கெல்லாம் அந்த தட்டு கொஞ்சம் போட்டிருக்காங்க. அதேமாதிரி குடியிருப்பு ஒரு அட்டை வீடு ஒன்று இருக்குங்க. ஒரு மாட்டு செட்டு அதுலேயே அர்ஜென்ட்டாக வந்து குடியிருக்கிறதுக்கு ஒரு வீடும், அதை ஒட்டின மாதிரி மாடு கட்டுற மாதிரி இடமும் இருக்குங்க. பாருங்கள், நல்லா லேண்டு பாருங்கள். லேண்டெல்லாம் வந்து நீட்டான லேண்டுங்க, நல்லாயிருக்கு. அதேமாதிரி ரேட்டு பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. நல்லா லேண்டு பாருங்கள். லேண்டெல்லாம் பாருங்கள், எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி வந்து உங்களுடைய வீடு, தோட்டம், லேண்டு இந்த மாதிரி வாங்கணும் விற்கணும் அப்படின்னா என்னோடய சேனலுக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நானே நேரில் வந்து பார்த்துட்டுங்க ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் வீடியோ எடுத்து நான் என்னோடய சேனலில் நான் பதிவிட்டுங்க. உங்களுக்கு நல்ல சிறந்த முறையில் உங்களுக்கு நான் விற்பனை செய்து கொடுக்க கொடுக்குறேங்க. நல்ல லேண்டுங்க. அப்புறம் இந்த புளிய மரம் ஒரு ரெண்டு மரம் இருக்குது. அப்புறம் நல்லா காப்பில் இருக்குது, நல்லா ஃபுல் காப்பு மரத்தில். பிரச்சனை வீட்டுக்கு இதுலேயே வந்து நொச்சி செடிகள், அது நொச்சி மரம்னு சொல்லுவாங்களா, அது எல்லாமே இருக்குங்க. அந்த தோட்டத்தில் வந்து எல்லாமே அழகான இடங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தா சின்னதாக ஒரு குட்டை மாதிரி இருக்குதுங்க. அதாவது இந்த கல் இந்த ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் இருக்குங்க. மற்றபடி இந்த ஆறு ஏக்கர் தோட்டத்தில் எந்த விதமான செலவுமே கிடையாது. சின்ன குட்டை தான். அதை மட்டும் நம்ம அந்த பாறையை எடுத்துகிட்டு நம்ம மண்ணு கொட்டி இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வாழை கொஞ்சம் இருக்குங்க. பாருங்கள், இடமெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இது சீக்கிரமாக வந்து ஏன்னா பக்கமாகவே இருக்குங்க. அதனால் வந்து சீக்கிரம் முடிஞ்சிருங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா உடனே வந்து லேட் பண்ணாத வரும்பொழுது முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலியோடய வந்துடுங்க. ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா தான் நம்ம இடத்த பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா டக்குன்னு டாக்குமெண்ட் வாங்கி தரேங்க. பாருங்கள், லீகல் பாருங்கள். லீகல் ஓகே அப்படின்னா நெக்ஸ்ட்டு அக்ரிமெண்ட்டு போட்டுட்டாலும் ஓகே, இல்லை நம்ம ஒரே செட்டில்மெண்ட்டாக பண்ணிக்கிட்டாலும் நம்ம பண்ணிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா லேண்டுங்க பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து டைம் வந்து வேஸ்ட்டு பண்ணாத கூடிய சீக்கிரம் வந்து இந்த இடத்த பயன்படுத்தி கொள்ளுங்கள். பாருங்கள், இந்த மாட்டு செட்டு பாருங்கள், நீட்டான செட்டு. இதுக்கு அந்த பக்கம் வந்து குடியிருப்புக்கு இதுங்க, இந்த பக்கம் மாடு கட்டுற மாதிரி செட்டு. இந்த தடம் சொன்னோம் இல்லைங்களா, பாருங்க ஒரு இரநூத்தம்பது முந்நூ முந்நூறு அடி சொன்னோம் இல்லைங்களா, பாருங்கள் இந்த தடம் தான் பாருங்கள். பாருங்கள் இந்த தடம் தான். அந்த பக்கம் நல்லா ரோடு, பஞ்சாயத்து ரோடு, நல்லா அகலமான ரோடுங்க. அதுலேருந்து ஒரு இரநூத்தம்பது அடி முந்நூறு அடி தான் இந்த தடம் தான். நம்ம நம்ம காடு பிடிச்சி வாங்கிட்டு ரெடி பண்ணிக்கலாங்க. நல்லா லேண்டுங்க. இந்த ஃபென்சிங்லாம் பக்கத்தில் உள்ள லேண்டுங்க. Okay, thank friends.